ஞாயிற்றுக்கிழமை காலையில் பூசைக்கு போய் நன்மையை வாங்கிட்டு சாயங்காலம் பிற சபை கூட்டங்கள் ஜபங்களுக்கு போகிறவர் நீங்களா? மாதா டிவியில் லைவ்ல திருப்பலியை பார்த்துட்டு சேனல் மாற்றுற சமயத்தில் ஆசீர்வாதம் சேனலில் ஆயிரம் துதிபலிகள் அதை கேட்கிறவர் நீங்களா? உங்கள் வீட்டு திருமணங்களை ஆலயத்தில் திருப்பலியில் வச்சுட்டு ரிசப்ஷனில் பாஸ்டரை கூப்பிட்டு ப்ரேயர் பண்ணுறவர் நீங்களா? யூடியூப்பில் அன்பின் தேவ நற்கருணையிலே அப்படின்னு ஒரு பாட்டையை கேட்டுட்டு அடுத்து கீழே இருக்கிற ஃபாதர் பெர்க்மான்ஸுடைய ஜபத்தோட ஜெயகீதங்கள் கேட்கிறவர் நீங்களா? இந்த காணொளி உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவ். இந்த ரெண்டுங்கெட்டான் கத்தோலிக்கர்களை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஏன் இவங்களை பற்றி நம்ம பேசி ஆகணும் அப்படின்னா, ஒன்று இவங்களே ஒரு குழப்ப நிலையில் இருக்காங்க, இன்னொன்று அவங்க சுற்றி இருக்கிறவங்களையும் குழப்புறாங்க. என்ன மாதிரி குழப்பம்? முதல்ல ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். நான் இங்கே வந்து திருச்சபை உண்மை, நீங்கள் போகிற இடம் பொய் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நான் வரல, அந்த விவாதத்துக்குள்ளே நாங்கள் வரவில்லை. இங்கே என்ன விவாதம் அப்படின்னா, ஒன்று ஆற்றுல கால் இருக்கணும், இல்லைன்னா சேத்துல கால் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வரோம். இதோட டேஞ்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று உண்மை அப்படின்னா ஒன்று தான் இருக்க முடியும். நம்ம எல்லாரும் ஒரு விசுவாசத்தை கடைபிடிக்கிறோம். catholic கிறிஸ்தவ விசுவாசம். catholic விசுவாசம் நீங்கள் வச்சிருக்கீங்களான்னு தெரியல. கிறிஸ்தவ விசுவாசம் கடைபிடிக்கிற நீங்கள் விசுவாசம் என்பது ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். கிறிஸ்து என்பவர் ஒருவர் தானே, பல கிறிஸ்துகளா பல உண்மைகளா? இல்லை. அப்போ உண்மை ஒன்றாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கிற நம்பிக்கை இருக்கிற விசுவாசம்ங்கிறது ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். காலையில் நன்மையை வாங்கிட்டு அதில் ஆண்டவர் உடலோடும் ரத்தத்தோடும் ஆன்மாவோடும் இருக்கிறார் அப்படின்ற நற்கருணையை வாங்கிக்கிட்டு சாயங்காலம் போய் அங்கே நற்கருணையில் ஆண்டவர் இல்லை, அது வெறும் அப்பமும் ரசமும் தான் அப்படின்னு கற்பிக்கிறவர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா இதில் இருக்கிறது ஒரே இயேசுவா இல்லை வேறு வேறு இயேசுக்களா? அப்படி வேறு வேறு இயேசுக்களை அவர்கள் போதிக்கிறார்கள் என்றால் எங்கே இருக்கிறீர்கள் நீங்கள்? உண்மைங்கிறது ஒன்று தானே. இது எப்படி இருக்குன்னா, உங்ககிட்ட இருந்து வாங்கின ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு குத்து, அவன்கிட்ட இருந்து வாங்க இன்னொரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்னொரு சின்னத்தில் ஒரு குத்து, ஆக மொத்தம் செல்லாத ஓட்டாயிடுறீங்க. இப்படி பல சபைகளை பார்த்து அட்ராக்ட் செய்யப்படுற நீங்கள் உங்கள் மீசையை பார்த்துலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது, உங்கள் பேரே சீட்டில் எழுதி போடுங்க அப்படிங்கிற நிலைமையில் இருக்கீங்க. ஆக மொத்தம் கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. நீங்கள் அங்கே நடக்கிற அற்புத அடையாளங்கள், அபிஷேகங்கள் இதெல்லாம் பார்த்து ஈர்க்கப்பட்டு திருச்சபையை விட்டு திருச்சபையில் இருந்துக்கிட்டே அங்கே போகிறீங்க அப்படின்னா இதே காரணத்தை திருச்சபையும் சொல்லி பலரையும் இழுக்கலாம். ஏன்னா அற்புத அடையாளங்கள் ரெண்டாயிரம் வருஷமாக பல புனிதர்கள் புனிதையர்கள் என்னை உங்களை போன்ற சாமானியர்கள் மூலமாக திருச்சபை ரெண்டாயிரம் வருஷமாக செய்யுது. ஆனால் அற்புத அடையாளங்களால் திருச்சபை யாரையும் ஈர்க்கவில்லை. உண்மை அப்படிங்கிற விஷயத்தால் இருக்குது. எல்லாமேன்னு சொல்ல முடியாது, சில டுபாக்கூர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் உண்மையான அபிஷேகங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்குது, இயேசுவின் பெயரால் நடக்குது. அங்கே உங்களுக்கு கிடைக்கிற நலன்கள் உங்கள் சுய நலத்துக்காக அங்கே போகிறீங்க. அங்கே என்ன உண்மை சொல்லித்தரப்படுகிறது அப்படிங்கிறத கேட்க நீங்கள் போகலை, அதனால் மட்டுமே நீங்கள் ஈர்க்கப்படலை அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை எத்தகைய நம்பிக்கையாக இருக்குது? இதே உங்களுக்கு எந்த விதமான அற்புதங்களும் நடக்கலை, உங்களுக்கு கிடைத்த நலன்கள் அங்கே போய் கிடைக்கல அப்படின்னா அந்த சபைகளில் இருந்திருப்பீங்களா, இருந்திருக்க மாட்டீர்களா? நீங்கள் பிற சபைகளில் நடக்கிற துதி ஆராதனைகள், அழகான பாடல்கள், அபிஷேகங்கள் இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி எனக்கு புல்லரிக்கிற விதமான ஒரு ஆராதனை அங்கே நடக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்க, திருப்பலியில் போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக போனீங்க அப்படின்னா வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்காகவா இல்லை கடவுளுக்காகவா என்பதை கேட்கிறேன். அங்கே நடக்கிறது உண்மையாகவே வழிபாடு தானா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? உண்மையான வழிபாடு இயேசு என்ன கற்பிக்கிறார்? உண்மையான வழிபாடு ஒன்று, அவர் தந்தையாம் இறைவனுக்கு தன்னை பலியாக ஒப்புக் கொடுத்ததே உண்மையான ஒரே வழிபாடு. அதை அப்பத்திலும் ரசத்திலும் தந்து இதை நினைவாக செய்யுங்கள் என்று உண்மையான வழிபாடை நமக்கு தந்தார் பங்கேற்க. அங்கே அது இருக்கிறதா? நற்கருணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே ஆராதனை பொருளாக, நற்கருணையை அங்கே வணங்குவதாக இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அப்பத்திலும் ரசத்திலும் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர்கள் கொண்டிருக்கிறார்களா? அது இல்லாத நம்பிக்கை என்ன நம்பிக்கை? அது இல்லாத வழிபாடு என்ன வழிபாடு? சுய வழிபாடா, கடவுளுக்கான வழிபாடா? ஆராதனை என்ற பெயரில் பாடல்களும் ஆடல்களும் தான் ஆராதனையா? நீங்கள் கத்தோலிக்க திருச்சபை சிலை வழிபாடு செய்யுது, கடவுளை தவிர பிறரை ஆராதியுங்கள் அப்படின்னு சொல்லுது, கடவுளாக நினையுங்கள் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு பிறர் சபையினர் சொல்வதை கேட்டு திருச்சபையை விட்டு விலகுகிறார்களா? அப்படின்னா முதல் கேள்வி, நீங்கள் திருச்சபை உண்மையாகவே எதை கற்பிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முற்பட்டீர்களா? அப்படி தெரிந்து கொள்ள முற்பட்டீர்கள் என்றால் எப்படி முற்பட்டீர்கள்? தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அது பிடிக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது, அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் என்ன கற்பிக்குதுன்னு தெரியாமலேயே வேறொருவன் சொல்கிற கூற்றை திருச்சபை தான் பண்ணுதுன்னு இன்னொருத்தன் சொல்கிறத வந்து நீங்கள் நம்பிட்டு அங்கே போறீங்களா? உண்மையை உண்மையாக தேடினீர்களா? கேட்டகிசம் ஆஃப் the Catholic சர்ச்சை நான் வாசித்து பார்த்தேன்ப்பா, அதில் வந்து திருச்சபை வந்து இப்படி இப்படிலாம் சொல்லுது, இது வந்து வேதத்திற்கு புறம்பாக இருக்குதுன்னு நான் கருதுகிறேன், அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறத ஒரு ஆட்சேபனையும் இல்லை. தாராளமாக உண்மையை நாடுங்கள். அப்படி அது உண்மை அப்படின்னா எங்கிட்டையும் சொல்லி எங்களையும் உண்மை, உன் கத்தோலிக்க திருச்சபை இப்படி தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் கூட்டிகிட்டு போங்க, தாராளமாக வரோம், உண்மையை தேடுகிறோம் எல்லாரும். ஆனால் இன்னொருத்தன் சொன்னால் அதில் நம்பிக்கை, அவன் சொல்கிறது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாமல் நான் ஆராயவே ஆராயவில்லை, இப்படி ஒருத்தன் சொன்னான் அப்படிங்கிற கூற்றை கேட்டு நான் இங்கேருந்து சென்றேன் அப்படின்னு சொல்கிறீர்களானால் கத்தோலிக்க திருச்சபையின் தவறா? இல்லை நீங்கள் கற்றுக்கொள்ளாதது தவறா? கற்பித்து கொடுத்தவர்களின் தவறா? அதை ஒழுங்காக கற்பித்து கொடுக்காதவர்களின் தவறா? நற்கருணை கத்தோலிக்க விசுவாசத்தின் உச்சம், ஆணிவேர். இந்த நற்கருணையை இல்லை அப்படின்னு சொல்கிறவர்கள், நற்கருணையில் இயேசு இல்லை, இயேசு கொடுத்தது எதுவுமே கொடுக்கல, அவர் டெய்லி வாங்க வந்து பாட்டு பாடுங்க, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான் சொன்னார், இதை நினைவாக செய்யுங்கள், இந்த பலியில் பங்கு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கற்றுக் கொடுக்கல அப்படி என்ற நம்பிக்கையில் பலர் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் நீங்களும் செல்கிறீர்கள். சரி, அது உங்கள் விசுவாசம், அது உங்கள் விடுதலை, நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற இந்த நிலை போல இப்படி ரெண்டுங்கெட்டான்தனமா ஒரு காலை அங்கேயும் ஒரு காலை இங்கேயும் வச்சுட்டு நிற்கிறீங்களே, நீங்கள் குழப்பத்தில் இருப்பது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகிறதுல பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ரெண்டுங்கெட்டான் நிலையில் இருக்கிறவங்க ரெண்டு வகையில் முடிவாங்க. ஒன்று, திருச்சபையை விட்டு மொத்தமாக போயிடுவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு திருச்சபை அவங்க என்ன எப்படி காமிக்கிறாங்களோ அதான் உண்மையாகவே திருச்சபை அப்படிங்கிற நம்பிக்கையில்.
போயிடுவாங்க. இன்னொன்று, இங்கே இருக்கிற சலுகைகளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே உட்காந்துட்டு காலையில் நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறாருங்கிற இதில் அங்கே கொடுக்குற நன்மையை வாங்கிட்டு அங்கே அவங்க வந்து அதுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக நற்கருணையில் ஆண்டவர் இல்லை, இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு போதனையை சொல்கிற இடத்திற்கு போய் அவர்களுக்கும் போய் ஜெய் போட்டீங்க அப்படின்னா அது எந்த வகையான உறவு? இப்போது இந்த ரெண்டு சைட்லேயே நிற்கிற உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒன்று, மொத்தமாக விட்டுட்டு போயிருங்க, திருப்பலிக்கு வராதிங்க, நற்கருணையை வாங்கி நீங்கள் தெய்வ நிந்தனை செய்து ஆண்டவருக்கு எதிராக இந்த பாவத்தை உங்கள் மேல் கட்டிக்கொள்ளாதீர்கள். இது எங்கள் நம்பிக்கை. உங்களுக்கு வேறு நம்பிக்கை பிடிச்சிருக்கா அப்படியே போயிருங்க. உங்கள் நிலைமையை தான் பாதிக்குது, எங்கள் நிலைமையே இல்லை. எங்கள் நிலைமையை எப்படி பாதிக்கும் அப்படின்னா, உங்களுடைய வேற்று நம்பிக்கையின் வேற்று இயேசுவின், வேறு இயேசு தான், வேற்று இயேசுவின் நற்கருணையே இல்லாத ஒரு இயேசுவின் போதனைகளை இங்கே வந்து இங்கே சுற்றி இருக்கிறவர்கள்கிட்டையும் பரப்பி குழப்பம்தான். மொத்தமாக அங்கே ஜாயின் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் உண்மையை தேடி நீங்கள் உண்மையாகவே அதில் இருக்கிற உண்மைகளை பரி புரிந்து கொண்டு திருச்சபையோட நம்பிக்கை கட்டளைகள் திருச்சபை என்ன போதிக்குது அப்படிங்கிறத உண்மையாகவே படித்து உங்களுக்கு புரிக்கலை அப்படின்னா தாராளமாக போங்க. தாராளமாக உங்கள் விசுவாசத்தில் உங்கள் உண்மையில் பலமாக இருங்கள். ஆனால் அதை தவிர்த்து ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் அப்படின்று இருந்தால் உங்கள் உறவு கிறிஸ்துவோடு எப்படி இருக்குது, உங்கள் உறவு நம்பிக்கையோடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. உங்கள் விசுவாசம் எவ்விடத்தில்? நன்றி. ஆவே மரியா.